ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையும் நல்லா சத்தான முருங்கைக்கீரையும் அம்மா அவரைக்காவும் போட்டு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா அவரைக்காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை அதிலே போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டு, இல்லை வானல் காஞ்ச உடனே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பாருங்கள், கடலை பருப்பு உளுந்த பருப்பும் போட்டுக்கிட்டேன் நான். அது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லை கடுகு ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு போட்டால் கொஞ்சம் வாசனையாக பொரியல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் பொரிஞ்சு வந்த டைமில் வந்து நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் 4-5 கருவேப்பிலை தழை வந்து ஒரு 4 சேர்த்துக்கலாம். இதை மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே இந்த பொரியல் வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க இதை மாதிரி அவரைக்காய் கூட செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நம்ம வெங்காயம் கட் பண்ணி ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பாதி பாதி சைஸில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயத்தோட வந்து பச்சை வாசனை போகணும். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பொரியல் வந்து டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் ஆல்ரெடி வந்து முருங்கைக்கீரையும் அவரைக்காவும் நான் கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றாவே எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின உடனே அந்த கீரையும் அவரைக்காய் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரைங்க இது. அப்புறம் வந்து அவரைக்காய் அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். சாப்பிட்றவங்களுக்கு அவரைக்காவா கீரையான்ட்டு தெரியாது. அதை மாதிரி இதை மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி எடுத்து நல்லா பிழிஞ்சு போடணும். கீரையும் அவரைக்காவும் நல்லா பிழிஞ்சு போட்டுங்க. தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது இதுக்கு. நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு வந்து சேர்க்க வேணாம். அது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி அந்த எண்ணெயிலே அந்த நம்ம பிழிஞ்சு போட்ட அந்த தண்ணியே கொஞ்சம் அதில் இருக்கும். அதனால் கொஞ்சம் இது ஆகட்டும், கொஞ்சம் மூடி வச்சு மூடி கேப் போட்டு மூடி வச்சுருங்க. அதிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். அது பாருங்கள், ஒரு கேப் போட்டு மூடி வச்சேன் பாருங்கள். அந்த தண்ணியிலே அந்த ஆவிலே வந்து அது நல்லா வேகணும். அது அப்போ வந்து இன்னும் நம்ம டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு போயிடும். அதனால இதை மாதிரி கொஞ்சம் மூடி வைங்க. அந்த ஆவில நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், அந்த தண்ணி வந்து தண்ணிலே அந்த ஆவி வந்து ஆவிலே பாருங்கள், அந்த கீரையும் அவரைக்காய் வந்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், அந்த ஆவிலே தண்ணியில் நல்லா பச்சை பச்சை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். திருப்பி நல்லா கலக்கி விடுங்க. இப்போ தண்ணி ஊற்ற வேணாம், உப்பும் போட வேணாம். இன்னொரு வாட்டி வந்து நல்லா கலரி விட்டுட்டு இன்னொரு வாட்டி கொஞ்சம் அது வந்து கேப் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கேப் போட்டு மூடி வச்சிடலாம். அது அந்த ஆவிலே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வேகட்டும். அது இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இன்னும் முருங்கைக்கீரையில் முட்டை போட்டு பொரியல் பண்ணால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து முட்டை பதில் வந்து நான் அவரைக்காய் சேர்த்துருக்கேன் அதில் நான். அதில் நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கான்னான்ட்டு. பாருங்கள், அந்த ஆவிலே வந்து அது வெந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கான்னான்ட்டு. பாருங்கள், அதில் எவ்வளோ வெந்திருக்கு பாருங்கள். அதில் நல்லா எவ்வளோ வெந்திருக்கு பாருங்கள். கீரையும் அந்த அவரைக்காவும் நல்லா கலரி விட்டுட்டு அப்போ வந்து நம்ம தேவையான அளவு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்க்க வேணாம், அது வந்து இதுவாகாது. அதெல்லாம் நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிட்டு திருப்பி கேப் போட்டு மூடி வச்சுடுங்க. கேப் போட்டு மூடி வச்சுடுங்க. அதில் வேகட்டும். இப்போ தண்ணி ஊற்ற வேணாம்.
கேப் போட்டு மூடி வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட் அப்புறம் பேசுனதில் வேஸ்ட்டாக போயிடும். ஃபோன் பண்ணணும். வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு திருப்பி. அப்புறமா வந்து கேப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கலரி விட்டுட்டு இந்த டைமில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தனியாக பொடி, வெறும் மிளகாத்தூள், சில்லி பவுடர்னு சேர்த்துக்கலாம். எப்படி வந்து நம்ம விருப்பம் தான் எல்லாமே. இதில் வந்து நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம கலரி விட்டுடலாம். கலரி விட்டுட்டு கொஞ்சோண்டு நம்ம வந்து அதில் தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஒரே ஸ்பூன் கொஞ்சம் தான் போடுறேன். ஏன்னா கொஞ்சமாக சேர்த்துனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப காரம் ஆகிடும். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி, சுட தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சிடலாம். திருப்பி நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டுங்க. அதில் கொஞ்சம் வேகட்டும். அது ஆல்ரெடி நல்லா அது வந்துருச்சு. அது இன்னும் கொஞ்சோண்டு அந்த அந்த மிளகா பச்சை வாசனை போகிறதுக்காக மிளகாத்தூள் அதெல்லாம் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் நான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி ஓப்பன் பண்ணால் தண்ணி வந்து நல்லா சுண்டிட்டு இந்த மாதிரி வரும். அவ்வளோதான், முருங்கைக்கீரையும் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், முருங்கைக்கீரை அவரைக்காய் பொரியல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பாய் நண்பர்களே.